Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான மாதிரி வினாவிடைகள். இம்மி அணு மும்மி குணம். விருந்து என்னும் வனப்பில் அடங்கும் இலக்கிய வகை சிற்றிலக்கியம். குழவி மருங்கினும் கிழவதாகும் எந்த இலக்கிய தோற்றத்திற்கான வித்து? பிள்ளைத்தமிழ். ஊரடு தோற்றம் உரித்தன மொழிப எந்த இலக்கிய தோற்றத்திற்கான காரணி? உலா. பயில்தரும் கலிவெண்பாவினால் பாடப்படும் இலக்கியம் தூது. கலித்தாழிசையால் பாடப்படும் இலக்கிய வகை பரணி. கட்டளை கலித்துறைக்கு உரிய இலக்கியம் கோவை. கட்டினும் கழங்கினும் வெறியென இருவரும் ஒட்டிய திறத்தால் செய்திட கண்ணும் என்னும் இலக்கணம் உருவாக்கிய இலக்கியம் குறவஞ்சி. சேரி மொழியால் செவ்விதிர் கிளக்கும் இலக்கியம் பள்ளு. வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.